நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் கட்டிங்கை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம கோழியா முரல் வந்து கட் பண்ணி காட்ட போகிறோம். நம்ம தூண்டியில் பிடிச்சது தான். யாருக்குனே சொல்லியிருப்பேன், நம்ம பிடிக்கிற மீன்களை கட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. நம்ம வீட்டுக்கு கட் பண்ணுறது தான். நிறைய பேர் மீன் கட் பண்ண தெரியாமல் இருக்காங்க, அதனால தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஒரு சிஸ்ஸரு, ஒரு கத்தி, ஒரு அருவாமனை, அவ்வளோதான். பாருங்க, எல்லாம் நல்லா சைஸ் முரல் தாங்க. பாருங்க, என் கையை வச்சு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? பார்க்க வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியும், நம்ம கையை பக்கத்தில் வச்சு காட்டினா தான் மீனோட சைஸே தெரியும். முதல்ல கத்திரியை வச்சு சைடில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்துக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். அந்த சைடு ஃபுல்லாக எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்த ஒன்று கட் பண்ணுவோம். இதுலேயும் செல்லு இருக்கும், பொடி செல்லு இருக்கும். செல்லு இல்லாமல் இருக்காது. இந்த மீன்லையும் செல்லு இருக்கும். இது அருவாமனையை வச்சு வெட்டினா கொஞ்சம் சங்கடமாக தெரியும். அதனால் நான் சிஸ்ஸரை வச்சு அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வெட்டிட்டோம். லைட்டாக செல்லை சுரண்டிடும். இந்த வருது பாருங்கள் செல்லு. செல்லு இருக்கும், இந்த மீன்லையும் செல்லு உண்டு. பார்க்க செல்லு தெரியாது. சுரண்டியாச்சு. இந்த பாருங்க, செல்லு தெரியுதா? செல்லு உண்டு, இந்த மீன்லேயும் செல்லு உண்டு. ஆனால் கண்ணாடி மாதிரி தான் இருக்கும், பருஞ்செல்லாம் இருக்காது. அப்படியே கண்ணாடி எங்கேன்னு தான் இருக்கும், செல்லே தெரியாது. இந்த கிடக்கு பார்த்தீங்களா செல்லு. மற்றதெல்லாம் செல்லு தெரியும் நம்ம கண்ணுக்கு.
நம்ம ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மீன் பிடிச்சிட்டு தான் இருக்கோம். நம்ம வீடியோஸ் மட்டும் ஏன் அவ்வளோத்துக்குள்ளே வியூவர்ஸ் போகலன்னு தான் எனக்கே தெரியல. இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுமா என்ன என்னமே ஒரு விவரம் தெரில. இந்த பாருங்கள், நம்ம எல்லா மீனுக்கும் செல்லு சுரண்டிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி காட்டியிருந்தோம் பாருங்கள். நான் முதல்ல வந்து கட் பண்ணுறது வந்து சிசரை வச்சு தான் கட் பண்ணுவேன். அதிகபட்சம் சிசரை வச்சு தான் வெட்டுவேன். இந்த பாருங்கள், இந்த காடியில் கொடுத்து லைட்டாக அப்படி எடுத்துட்டிங்கன்னு வைங்க, இந்த எண்டு வந்துடும். இந்த பக்கத்தில் கொடுத்து இதில் ஒரு வெட்டு, அவ்வளோதான். இந்த எண்டு கலந்துட்டா அதுக்கப்புறம் இந்த பல்லை மட்டும் இப்படி வெட்டி விட்டுறணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பூ இப்படி ஒரு கட்டு கட் பண்ணிவிட்டு இந்த ஏன்னா அப்போ தான் அந்த குடலை எடுக்க ஈஸியாக இருக்கும், எல்லாம் உள்ள டஸ்ட் இருக்கும். இவ்வளோ தான் கட்டிங்க. ஒவ்வொரு மீனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஐயா இதே எப்படி வெட்டுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க வேண்டாம்ல, அதுக்கு தான் நான் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருப்பேன். கத்திரி வச்சா எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதான். செனை இருக்குது பார்த்தீங்களா? இதை பார்த்துருங்க. இதில் கொடுத்து இப்படி வெட்ட போகிறோம். அதே மாதிரி எதிர் சைடு, அவ்வளோதான், முடிஞ்சா? இதை இந்த பொசிஷனில் வச்சு இதில் ஒரு கட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்படி சிசர் அவுட்டில் விட்டிங்க நீங்கள் ரெண்டாக கரெக்டாக அந்த வயிறு மட்டும் அப்படி பொழந்துடலாம். முடிஞ்சா? இதை குறைய கட் பண்ணிக்கிறேன், கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, நம்ம எல்லாத்தையும் வெட்டிட்டோம் வாயெல்லாம். இந்த குடலை இப்படி எடுத்துட்டிங்கன்னா அப்படி வந்துடும் ஈஸியாக. பாருங்க, சென்னையோடு இருக்குது பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்களா க்ளீனாக.
ரொம்ப ஈஸி தான். இப்படி வெட்டிட்டோம்னா நீங்கள் இதை இப்படி ரெண்டாக பொழக்கலை அப்படின்னா இப்படி வராது. அந்த உள்ளே கையை விட்டு விட்டு க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும், தெளிவாக க்ளீனாகவும் ஆகாது. சரிங்களா? நீட்டாக வந்துடும். நான் என் வீட்டுக்கு இப்படி தான் வெட்டுறேன் நண்பர்களே, அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எதுவும் குறை இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. நம்மளோட மீன் கட்டிங்கில் பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஒரு இது, அதனால் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நான் என் வீட்டுக்கு வெட்டுறதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ மீன்லையும் செனை இருக்குது போல இருக்கு. நம்ம கட் பண்ணிடுவோம். நம்ம உங்களுக்கு எவ்வளோ சைஸ் நீளம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் பொரிக்கனாலும் இதே மாதிரி போட்டிங்கன்னா நல்லா மசாலா பிடிக்கும். ரொம்ப ஈஸி தான். மற்ற மீன்களை கழுவுறதை விட இது ஈஸி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரிங்களா?
பார்த்தீங்களா எவ்வளோ நறுக்குன்னு விழுந்துட்டு பாருங்க பீஸ். பார்த்தீங்களா வெட்டியாச்சு ஜம்முன்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு நம்ம இதில் ஊற்றுட்டா தண்ணி அது தண்ணி. ஒன்று ரெண்டு இப்படி இருந்தால் இதில் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சின்ன பூக்கள் இருக்கும் இந்த இதில் கண்ணாடி இந்த அந்த மாதிரி இருக்கும். அதை மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதை இந்த இதுங்கிட்ட காட்டு. இதை பாருங்க, இதை கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இதை மெயினாக காட்டுறது. பார்த்தீங்களா, இது எவ்வளோ தான் கழுவுனாலும் இந்த பிளாக் கலர் போகாது. இதை பார்த்தீங்களா, மீனே உலன்றும் நம்ம ஓவராக தேய்ச்சாலும். அவ்வளோதான் கழுவ முடியும். இதை பாருங்க, இவ்வளோ தான் வரும். இல்லை நல்லா ப்ரஷ் வச்சு தான் தேய்க்கணும். சரிங்களா, நான் மொத்த மீனையும் கழுவிட்டு காட்டுறேன். இப்படி தான் கழுவணும். நம்ம ஒரு தண்ணி ரெண்டு தண்ணிட்ட கழுவிட்டோங்க பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் மாங்கு மாதிரி வரும். நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் இன்னும் மாங்கு மாதிரி வந்துடும். நம்ம எந்த மீனாக இருந்தாலும் சரி நல்லா 3 தண்ணி 4 தண்ணி வச்சு நல்லா கழுவிடுவோம். ஏன்னா நம்ம வீட்டுக்காரிக்கு வந்து கொஞ்சம் நல்லா கழுவி விட்டால் தான் லைக் பண்ணுவாள், லைக் போடுவா எனக்கு.
இதை பாருங்க, நம்ம மீனில் உள்ள முட்டையை எடுத்து வச்சுருக்கோம். நான் யாருக்குமே சொல்லியிருப்பேன், எந்த மீன் முட்டையாக இருந்தாலும் மீன் முட்டை சூப்பராக இருக்கும். நம்ம இந்த முட்டையெல்லாம் விட மாட்டோம் எப்பவுமே. ஆனால் என்ன, ரொம்ப அலசிடக்கூடாது, தேய்ச்சி கழுவிடக்கூடாது, நல்லா நீட்டாக கழுவி வச்சுக்கிறணும். அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிட வேண்டியதான், இல்லைன்னா உடஞ்சிரும். பார்த்தீங்களா மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே பிச்சு பூ மாதிரி இருக்குது பாருங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கழுவி முடிச்சிட்டோம். இந்த பாருங்க மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய வீடியோ நம்ம இதில் போட்டிருக்கோம். பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.